வீல் ஹேவ் நிறைய ஆஸ் யூஷுவல் ஒரு மெகா ஸ்ட்ரக்சர் மினி ஸ்ட்ரக்சர் எல்லாமே வச்சிருக்கும் இந்த ஒரு ஃபிளாஷோல கிட்டத்தட்ட சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் ஃப்ளாஸ் வந்து இன்வால்வ் பண்ணியிருக்கும் அது மட்டும் இல்லாமல் ஒரு பூத்தொட்டிக்க வந்து கிட்டத்தட்ட அறுபதாயிரம் வைக்க போகிறோம் நம்ம வெரைட்டி ஆஃப் ஃப்ளாஸ் கிட்டத்தட்ட வந்து ஒரு சிக்ஸ் செவன்டி டூ வெரைட்டிஸ் ஃபிளாஸ் வைக்க போறாங்க ஸோ இந்த வாட்டி மிக விமர்சையாக பண்ணணும் அப்படின்றது எங்களோட இன்னும் அது மட்டும் இல்லாமல் நீங்க எல்லாருமே அடிக்கடி கேட்குற கேள்வி தான் தண்ணி பிரச்சனை என்ன பண்ண போறீங்க டூரிஸ்ட் டிராபிக் என்ன பண்ண போறீங்க இந்த கேள்வி நீங்கள் கேட்பீங்க தண்ணிக்கு வந்து இந்த இடத்துல போர்க்காக நம்ம இந்த வாட்டி ரெடி பண்ணியிருக்கோம் ப்ளஸ் ஆண்டவன் புனியத்தில் மழையும் வரும் அப்படின்ற அந்த நம்பிக்கை இருக்கு அண்ட் டிராஃபிக்கை பொறுத்த வரைக்கும் ஆஸ் யூ செவன்த்ல இருந்து வில் பி ஹேவிங் ஆர் என்ட்ரி பாசஸ் அந்த என்ட்ரி பாசஸ் வந்து இன்னும் ஃபைனலைஸ் ஆகல ஸோ இன்னைக்கு ஈவினிங் கூட நம்ம சொல்லிடுவோம் எப்படி பண்ண போறோம் அப்படின்றது ஸோ எல்லாமே வந்து இட்வில் மேக் திஸ் டைம் ஃபீஸ்புள் அண்ட் பாசிபிள் நம்புறேன் தேங்க் யூ